Thankful to college principal and Dr. Sonal ma'am. And next, very thankful to chief guest and other academics persons. So very thankful, sir. And so first, என்னை பற்றி ஒரு சின்ன few words. என் பேர் Sanjay Kumar. I'm a finance graduate, MBA in finance and cost management accountant also. So இந்த அகாடமி வருஷோட ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்னா, இது ஃபஸ்ட்டு என்னோட கிராண்ட் பேரண்ட்ஸோட நேம். ஏன்னா அவங்களால தான் நான் இந்த ஸ்டேஜில் நிற்கிறதுக்கு ஒரு ரீசன். ஸோ அதோட சிம்பிள் டீகோட் என்ன அப்படின்னா, அவங்களோட நேமோட ஃபர்ஸ்ட் த்ரீ லெட்டர்ஸ் தான். செகண்ட் பாயிண்ட் வந்துட்டு, காலேஜ் நான் படிக்கும்போது இந்த middle bench student, like middle bench students டைனமோலேயே இருப்போம். ஸோ லைக் இது கவர்மெண்ட் ஜாப் போகலாமா இல்லை ப்ரைவேட் ஜாப் போகலாமா, அந்த மாதிரியான நிறையா டைலமோஸில் இருக்கும். ஸோ இதில் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, நான் ரெண்டுமே அட்டன் பண்ண ஆரம்பிச்சேன். லைக் கவர்மெண்ட் ஜாப்ஸும் ட்ரை பண்ணேன், ப்ரைவேட் ஜாப்ஸும் ட்ரை பண்ணேன். சார் ஒரு நல்ல பாயிண்ட் சொல்லியிருந்தார். ஸோ எங்கே போனாலும் நம்ம அந்த டைம், அந்த டெடிகேஷன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு. ஸோ சேம் அதே கல்ச்சர் தான். ஸோ என்ன ரெண்டு இடத்துலையுமே இது பண்ண முடிஞ்சது, டைம் மெயின்டைன் பண்ண. அண்ட் யார் வந்தாலும் வரலனாலும் அந்த பங்க்சுவாலிட்டி நான் கொடுத்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஸ்டில் நான் கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். But I can't. But private ஆரம்பிக்கும் போது லைக் ஒரு அகாடமியில் சேர்ந்தேன். பட் என்னால் அந்த ஸ்கோப்பை பண்ண முடியல because of lot of trainer. ஏன்னா சென்னை பொறுத்த வரைக்கும் நிறைய கரெக்டான அந்த டீச்சிங் சென்ஸ், அந்த கைடன்ஸ், இது எல்லாமே எதுவுமே இருக்காது. ரொம்ப ரொம்ப திங்கிங்காக இருக்கும். ஸோ அப்போ ஒரு தாட் ஆரம்பிச்சது அந்த வர்ஷவ் அகாடமி. அட் அஃபோர்டபுள்ஸில் வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் யாரெல்லாம் முடியல அப்படிங்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே அஃபோர்டபுள்ஸில் நம்ம ட்ரைனிங் கொடுத்து வித் பிளேஸ்மெண்ட் கேரண்டியோட கொடுத்துட்ருக்கோம். ஸ்டில் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் வந்துட்டு 5000 ஸ்டூடெண்ட்ஸை வந்து ட்ரைன் பண்ணியிருக்கோம். அதில் 1000+ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் பொசிஷனில் டிஃப்ரெண்ட் இடத்துல ப்ளேஸ் ஆயிருக்காங்க. So still we are trying. And நிறைய young entrepreneurs and then young trainers வந்து எங்கள் அகாடமியில் வந்து ஃப்ரீலான்ஸாக ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து அந்த பிரிட்ஜ், லைக் ப்ரைவேட் கம்பெனிஸ்க்கு, கார்ப்பரேட் கம்பெனிஸ்க்கு டேலண்டட் ஸ்டூடெண்ட்ஸ் தேவை. ஸோ அந்த டேலண்டட் ஸ்டூடெண்ட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி அந்த கம்பெனிஸ்க்கு ஏற்ற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் then கேண்டிடேட்ஸை ப்ரொவைட் பண்ணுறது தான் எங்களோட கோல், அல்டிமேட் கோலாக வச்சுருக்கோம். ஸோ இதுதான் வருஷோட ஹிஸ்ட்ரி அண்ட் then எங்களோட ஹிஸ்ட்ரி. அண்ட் ஸோ படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஒரு இப்போ இந்த ஐடி ஸ்கில்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 months course, 4 months course அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ படிக்கணும்னு முடிவு பண்ணும்போது மற்ற விஷயங்களை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிவிட்டு அதில் ஒரு 1 hour 2 hour நல்லா டெடிக்கேட்டடாக நம்ம என்கேஜ் பண்ணாலே கண்டிப்பாக ப்ளேஸ் ஆக முடியும். அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா இருக்குது. ஸ்டில் பிளேஸ்மெண்ட்டோட ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப அதிகமாக இருக்குது. அதை நம்ம கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணலை. அதை தான் நாங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு எப்போ வேணாலும் எங்களோட வர்ஷோ அகாடமி வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ எவ்ரி மந்த் அதுவும் இல்லாமல் நாங்கள் வந்து ஃப்ரீ ட்ரைனிங்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். ஸோ அதுலேயும் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ thank you இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. Thank you Sonal ma'am and thank you principal ma'am. Thanks.